அனைவருக்கும் வணக்கம். இது என் இல்லத்தில் வளர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், மீனாட்சி அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். பன்னக்கிளி தோளில் விளையாடும் துள்ளி வள்ளியவள் செல்வம் வழங்கிடுவாள் அல்லி. வண்ணக்கிளி தோளில் விளையாடும் துள்ளி வள்ளியவள் செல்வத்தை வழங்கிடுவாள் அல்லி. வள்ளியவள் செல்வத்தை வழங்கிடுவாள் அல்லி. தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். முத்து மூக்குத்தி மினுமினுக்கும், பவளத்தோடு பளபளக்கும், தங்க மகுடம் தகதகக்கும், தாயின் முகமோ ஜொலி ஜொலிக்கும். முத்து மூக்குத்தி மினுமினுக்கும், பவளத்தோடு பளபளக்கும், தங்க மகுடம் தகதகக்கும், தாயின் முகமோ ஜொலி ஜொலிக்கும். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். வெந்நீருதனை நெற்றியில் தரித்திடுவோம். வேத நெறியை நெஞ்சில் குறித்திடுவோம். வெந்நீருதனை நெற்றியில் தரித்திடுவோம். வேத நெறிகளை நெஞ்சில் குறித்திடுவோம். அன்னையை அழகாய் அலங்கரித்திடுவோம். அன்னையை அழகாய் அலங்கரித்திடுவோம். அமுது படைத்து அன்பாய் உபசரித்திடுவோம். அமுது படைத்து அன்பாய் உபசரித்திடுவோம். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். புண்ணியல் வருவாள் பூலோக சஞ்சாரம்.
புண்ணியல் வருவாள் பூலோக சஞ்சாரம். அவள் புத்தொளி பார்வையாலே இறங்கிடும் பாரம். அவள் புத்தொளி பார்வையாலே இறங்கிடும் பாரம். புன்னகை தவழ்தாய் முகத்தில் கம்பீரம். புன்னகை தவழ்தாய் முகத்தில் கம்பீரம். அந்த புவனியால் நம் கவலை ஓடும் நெடுந்தூரம். அந்த புவனியால் நம் கவலை பறந்தோடும் நெடுந்தூரம், பறந்தோடும் நெடுந்தூரம். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். வண்ணக்கிளி தோளில் விளையாடும் துள்ளி வள்ளியவள் செல்வத்தை வழங்கிடுவாள் அள்ளி. முத்து மூக்குத்தி மினுமினுக்கும் பவளத்தோடு பளபளக்கும் தங்க மகுடம் தகதகக்கும் தாயின் வதனம் ஜொலி ஜொலிக்கும். முத்து மூக்குத்தி மினுமினுக்கும் பவளத்தோடு பளபளக்கும் தங்க மகுடம் தகதகக்கும் தாயின் வதனம் ஜொலி ஜொலிக்கும். தென்மதுரை வந்தால் தேவலோகம் தென்படும். தேவி மீனாட்சியின் எழிலை கண்டவுடன் கண்படும். நன்றி, வணக்கம்.